வகுப்பு 12, பாடம் 6, திடநிலைமை. இந்த பாடத்திலிருந்து உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உலோகம் படிகத்தில் என்ன அயனியாக காணப்படுவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த குறைபாடு படிக்கிறது ஈஸி. ஸோ உலோகம் அப்படின்னா லெட்டர் எம் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். உலோகம் எல்லாமே ஈஸியாக எலக்ட்ரானை இழந்து உலோக அயனியாக மாறுவாங்க. அப்போ எலக்ட்ரானை இழக்குது அப்படின்னா ஆக்சிஜன் நேற்றம் அங்கே நடந்து எம் பிளஸ் நேர் அயனியாக உருவாவாங்க. இப்போ உலோகம் அப்படின்றது நமக்கு யார் அப்படின்னா நேர் அயனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ உலோகம் அதிகமுள்ள குறைபாடு அப்படின்னா நேர் அயனி அதிகமுள்ள குறைபாடுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு உண்டான வரையறை அப்படின்னு பார்த்தோம்னா, படிகங்களில் எதிர் அயனிகளோடு ஒப்பிடும்போது நேர் அயனிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதால் உருவாகும் விளைவு. உலோகம் அதிகமுள்ள குறைபாடு எனப்படும். உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, உலோகம் ஈஸியாக எலக்ட்ரானை இழந்துட்டு நேர் அயனியாக மாறிடுவாங்க. அப்போ படிகத்தில் உலோகம் நேர்மின் அயனியாக காணப்படுறாங்க. இந்த குறைபாடு படிகங்களில் எதிர் அயனிகளோடு ஒப்பிடும்போது, ஸோ நெகட்டிவ் சார்ஜு அயனி கூட நம்ம ஒப்பிடும்போது நேர் அயனிகளின் எண்ணிக்கை, பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற அயனிகளோட எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதால் உருவாகும் விளைவு. சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, படிகத்தில் எதிர் அயனிகளை விட நேர் அயனிகளோட எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதால் உருவாகிற விளைவு தான் உலோகம் அதிகமுள்ள குறைபாடு. இவங்களுக்கு உண்டான உதாரணம் கார உலோக ஹேலைட். கார உலோகம் அப்படின்னா தனிம வரிசையில் தொகுதி 1இல் இருக்கக்கூடிய தனிமங்கள் lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. இந்த தனிமங்கள்லாம் ஹேலைடு அப்படின்னா ஹேலஜன் சேர்ந்து நமக்கு சேர்மமாக காணப்படுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கார உலோக ஹேலைட். ஹேலஜனில் ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் நமக்கு இருப்பாங்க. இந்த கார உலோக ஹேலைடுக்கு உண்டான சேர்மங்கள் சோடியம் குளோரைடு, சோடியம் கார உலோகம், chloride halogen. Potassium chloride, potassium கார உலோகம், குளோரைடு ஹேலைடு. அதுக்கடுத்து லித்தியம் குளோரைடு, லித்தியம் வந்து கார உலோகம், குளோரைடு ஹேலஜன். ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு இவங்களுக்கு இருக்காங்க, ஜிங்கு ஆக்சைடு. ஸோ இந்த படிகங்கள்ல எல்லாமே உலோகம் அதிகமுள்ள குறைபாடு உருவாகுறாங்க. உலோக அதிகமுள்ள குறைபாடு விளக்கிறதுக்காக NaCl படிகத்தோட வரைபடம் அங்கே இருக்காங்க. Na plus நேர் அயனி, Cl minus எதிர் அயனியா படிகத்தில் இருக்காங்க. ஸோ இந்த படிகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நேர் அயனி கூட ஒப்பிடும்போது எதிர் அயனிகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல நெகட்டிவ் சார்ஜ், அதாவது எதிர் அயனி ஒன்று இருக்கணும், அது இல்லாமல் எதிர் அயனி வெற்றிடம் உருவாகுறாங்க. அந்த எதிர் அயனி வெற்றிடத்தில் E minus electron ஒன்று வந்து புதுசாக சேர்ந்திருக்காங்க. அப்போ இந்த வெற்றிடம் உருவானாங்க அப்படின்னா அப்போ படிகத்தில் நேர் அயனி பாசிட்டிவ் சார்ஜ் அயனியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், நெகட்டிவ் சார்ஜ் எதிரயனி எண்ணிக்கை குறைவாக இருப்பாங்க. ஸோ இருந்தாலும் இந்த படிகத்தில் மின் நடுநிலை தன்மை காணப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. மின் நடுநிலை தன்மை இருக்கும். சரி, எப்படி இந்த குறைபாடு உருவாயிட்டு இந்த மின் நடுநிலை தன்மை காணப்படுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த படிகத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளேஸில் நெகட்டிவ், அதாவது எதிரயனி ஒன்று காணாமல் போயிருக்காங்க, அதுக்கு பதிலாக எலக்ட்ரான் ஒன்று உள்ளே வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த பிளேஸு எஃப் மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த எஃப் மையத்துக்கான விளக்கம் நான் கடைசியாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் உலோகம் அதிகமுள்ள குறைபாடு எப்படி உருவாயிருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ புரியறதுக்காக NaCl இந்த கிறிஸ்டல் இருக்காங்கன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அதாவது NaCl படிகம், இந்த படிகத்தை Na ஆவி, இவங்க யாருன்னா சோடியம் ஆவி முன்னிலையில் இந்த படிகத்தை நம்ம வெப்பப்படுத்துகிறோம். அப்படி வெப்பப்படுத்தும் போது சோடியம் ஆவியில் இருக்கிற சோடியம் அணு எலக்ட்ரானை இழந்துட்டு Na+ நேர் அயனியாகவும் எலக்ட்ரானாகவும் மாறுறாங்க. இந்த Na+ அயனி எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த படிகத்துக்கு மேலே வந்து படிகிறாங்க.
அப்படி படியும் போது படிகத்துக்கு உள்ள Na+ அயனியும் Cl அயனியும் சம எண்ணிக்கையில காணப்படுவாங்க. இப்ப படிகத்துக்கு மேல வந்து இந்த சோடியம் ஆவியில் இருக்கிற இந்த Na+ அயனி படிஞ்சாங்க அப்படின்னா படிகத்துல நேர் அயனியோட எண்ணிக்கை அதிகமாயிருவாங்களா? அப்ப எதிர் அயனியோட எண்ணிக்கை குறைஞ்சிருமா? இப்போ படிகத்துக்கு உள்ள இருக்கிற ஒரு எதிர் அயனி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த படிகத்துக்கு மேல படிஞ்ச Na+ கூட வந்து சேர்றாங்க. அதாவது ஒரு Cl- இந்த படிகத்துக்கு மேல படிஞ்ச இந்த Na+ கூட சேர்ந்து NaCl படிகமா மாறுறாங்க. ஸோ அப்போ படிகத்திலிருந்து ஒரு Cl- வெளியே வந்தாங்க அப்படின்னா படிகத்தில் Cl- அயனியோட எண்ணிக்கை குறைஞ்சிருவாங்க. இப்போ நேர் அயனியோட எண்ணிக்கை அதிகமாயிரும், எதிர் அயனியோட எண்ணிக்கை குறைவாக காணப்படும். அப்போ அந்த எதிர் அயனி குறைவாக இருக்காங்க இல்லையா ஒரு இடத்துல, அந்த இடத்துக்கு எலக்ட்ரான், இந்த சோடியம் ஆவியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு எலக்ட்ரான் இருக்காங்க இல்லையா, இந்த எலக்ட்ரான் வந்து அந்த இடத்துல சேர்ந்திருப்பாங்க. இந்த எலக்ட்ரான் சேர்றது நம்ம கலர்ஸ், நிறங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த பிளேஸை தான் எஃப் மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஃப் மையம் அப்படின்றது படிகத்தில் எதிர் அயனியோட குறைவு, அந்த இடத்த தான் நம்ம எஃப் மையம்னு சொல்கிறோம். இந்த எஃப் மையம் அப்படின்றது கிரேக்க மொழியில பார்பஜன் சென்டர் அப்படின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. பார்பசன் சென்டர் இந்த கிரீக், அதாவது கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. இதோட ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் எஃப். அந்த எஃப் தான் இங்க இருக்காங்க, எஃப் மையம். அந்த கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்த இந்த பார்பஜன் சென்டர், அதுக்கு உண்டான தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா நிறங்களை உருவாக்கும் இடம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஸோ இப்போ சோடியம் குளோரைடு படிகத்தை சோடியம் ஆவி முன்னிலையில் வெப்பப்படுத்தும் போது சோடியம் ஆவியில் இருக்கிற சோடியம் அணு Na+ ஒரு எலக்ட்ரானை இழந்துட்டு சோடியம் நேர் அயனியாக மாறுறாங்க. அப்படி மாறி இந்த படிகத்துக்கு மேலே படிறாங்க. அப்போ இந்த Na+ அயனி கூட படிகத்துக்கு உள்ள இருக்கிற ஒரு Cl- அயனி இந்த Na+ அயனி கூட சேர்ந்து NaCl படிகமா மாறிடுறாங்க. அப்ப படிகத்துல நமக்கு எதிர் அயனியோட எண்ணிக்கை குறைவு, ஒரு இடத்துல கம்மியா காணப்படுவாங்க. அந்த இடத்துல இந்த சோடியம் அயனி இழந்த எலக்ட்ரான் போயிட்டு அதே பிளேஸ்ல உட்காந்துக்கிறாங்க.
அப்போ இந்த எலக்ட்ரான் எப்போ உள்ளே போய் சேர்றாங்களோ அப்போது இந்த படிகத்தில் நிறம் மாற்றம் நடந்திருக்கும். ஸோ நார்மலாக சோடியம் குளோரைடு படிகத்தோட நிறம் வெள்ளை நிறம். ஸோ அந்த வெண்மை நிறம் இந்த உலோகம் அதிகமுள்ள குறைபாடு. சோடியம் ஆவி கூட நம்ம சேர்த்து வெப்பப்படுத்தும் போது சோடியம் எலக்ட்ரானை இழந்துட்டு Na ப்ளஸ்ஸாக படிகத்துக்கு மேலே வந்து படிஞ்சிடுறாங்க. அந்த Na plus கூட படிகத்திலிருந்து ஒரு Cl- சேர்ந்து NaCl படிகமாகவே மாறிடுறாங்க. அப்போ படிகத்துக்குள்ள எலக்ட்ரான் போயிட்டு சேர்றாங்க. அப்படி எலக்ட்ரான் போயிட்டு எப்போ உள்ள சேருதோ எப் மையத்தில் நிறம் வந்து உண்டாயிருக்கும். என்ன நிறமாக மாறியிருப்பாங்க அப்படின்னா மஞ்சள் நிறம். அப்போ வெண்மை நிறமாக இருந்த படிகம் மஞ்சள் நிறமாக மாறியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கலரை வச்சு தான் இந்த உலோகம் அதிகமுள்ள குறைபாடை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.